மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி அப்புறம் நானும் ஏழாவது மாதம் முதல் உபதேசம் வாங்கிட்டேன் வாங்கிட்டு நல்லா போயிட்டுருக்கு ஏகப்பட்ட மாற்றம் நல்லாவே போயிட்டு நானும் அப்படி தான் பண்ணேன் அவர் உபதேசம் இது இருக்குது தியானம் பண்ணும்போதெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பேன் ஐயோ தியானம் பண்ணிட்டே இருக்காங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் புரியா சின்ன சின்ன தெரியாது கூட இந்த பாறையில போறவங்களுக்கு வராது இதெல்லாம் தகஞ்சம் உலகத்தில் அப்படின்றது புரிஞ்சிடும் இதில் வராதவங்களுக்கு அது புரியாத சின்ன விஷயத்த பெருசாக்கிடுவாங்க அதனால இதில் இருந்தீங்கன்னா புருஷம் மட்டாட்டி ரெண்டு பேரும் இருக்கும் போது சிறப்பா இருப்பான்னு கூடுவோம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் என்ன கோவில் போனால் இந்த வெள்ளை கலரில் போட்டு போகிறீங்க மஞ்சள் கலரு பச்சை கலர் சீலைலாம் கட்டி போகலையா மஞ்சள் கலர் சீலை கட்டி போகலையா அப்படின்ற கேட்குறாங்க அவங்களுக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது இங்கே வந்து இந்த இது புரியாதுமா இது இப்போ கோயிலுக்கு போய் தேங்காய் உடைக்கிறீங்க சாமிக்காய் கொடுக்குறீங்க எப்போ இந்த சாமிக்கு யாருனா என் தேங்காய் கொடுத்துக்குறேன்னா இல்லை சாமி தேங்காய் எடுத்து துண்ணுறதுக்கு தான் தேங்காய் உடைச்சி சாமி தேங்காய்க்கு தேங்காய் பூ பழம் வாங்கிட்டு போகிறீங்க என்னென்ன வாங்கிட்டு போகிறீங்க பழம் வாங்குறீங்க பூ வாங்குறீங்க தேங்காய் வாங்குறீங்க கற்பூரம் வாங்குறீங்க பாக்கு வாங்குறீங்க இதையெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு போய் வச்சு சாமி கும்பிட்றீங்க சாமி இதெல்லாம் கேட்டுதான் எப்போ சாமி பேசிச்சு முதல்ல மனுஷன் கேட்டார் சும்மா ஏமாற்றினுங்கிறான் சாமி இதை சொல்லிச்சு அதை சொல்லிச்சு இது பண்ணி சாமி பேசுமா சாமி பேசணும் இவன் கஷ்டப்படுவான்னா சாமி பேசணும் அந்த உலகம் எப்படி இருக்குமா சாமி பேசாது வாங்கும் அவ்வளோதான் ஆனால் பேசாத சாமிக்கு இதெல்லாம் வச்சு வழிபட்றது எதுக்காக இதை சாமிக்காக இல்லை எல்லாமே உங்களுக்காக தான் தேங்காய் ஓடிச்சு சாமி பக்கம் வைக்க வேண்டிய தேங்காவை ஓட்ட சாமி பக்கம் வச்சுட்டு உங்கள் பக்கம் தேங்காயை வச்சுக்கிறீங்களே என்ன காரணம் அது மனம் வெள்ளையா தான் அந்த தேங்காய் சொன்னாரு அங்காரம் உள்ளடக்கு ஐம்புள்ளனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் வருவது எக்காலர் தேங்காய் கருணை வெள்ளம் தேக்கிருந்து உண்பதற்கு வாங்காமல் விட்ட குறை வந்த காலம் மனம் எப்படி இருக்கணும் தேங்காய் கருணை மாதிரி வெள்ளை மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி வெள்ளை ஆடை எடி போட்டு போட்டு கலர் ஆடை போடும்போது மனம் தடுமாறும் ஆடை போடும்போது மனம் தடுமாறாது அதனால் ஞானத்தில் வெள்ளை ஆடை போடணும் அப்படின்றதுக்காக நம்ம வெள்ளையாடை கட்ட சொல்லணும் தேங்காய் உடைக்கிறது மும்மலத்தை நீக்கிறதுக்காக வேல் மட்டை ரோடு காய் நீக்கினா அமுதம் கிடைக்கும் மும்மலாம் அது மூணு பாவங்கள் தாய் தாப்பனால வந்த பாவம் நம்மளால் வந்த பாவம்லாம் நீக்கிறதுக்கு தான் தேங்காய் வச்சு வைக்கிறோம் வெத்தலை எதுக்கு வைக்கிறோம் காற்று தனக்குள்ளே இருக்குது அந்த காற்று ஆடிக்கு அந்த ஆட்டத்தை நிறுத்தத்துக்கு தான் வெத்தலை வச்சு கும்பிட்றோம் பூ எதுக்கு வைக்கிறோம் ஆகாயத்தை வச்சு கும்பிட்றோம் நெருப்பு தற்புறம் எதுக்கு வைக்கிறோம் நெருப்பை வச்சு கும்பிட்டுன்னு போகிறோம் பாக்கு எதுக்கு வைக்கிறோம் தண்ணிக்கு கும்பிடுறோம் அஞ்சு பஞ்சபூதத்தை தான் நம்ம இறைவனாக வழிபட்டுன்னு போகிறோம் அஞ்சு பஞ்சபூதம் தான் மனுஷனுக்கும் தெரியும் கடவுள் தெரியாது அஞ்சு பஞ்சபோதம் தான் கடவுளே நம்மளை படிக்கிற அஞ்சு பஞ்சபோதம் தான் நம்மளை படித்தது இந்த அஞ்சு பஞ்சபோதம் தனியாக இருக்கிற வரைக்கும் கடவுள் தெரியாது இந்த அஞ்சு பஞ்சபோதத்தை ஒன்றா ஆகணும் ஞான வழியில கடவுள் தெரியும் அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்குறாங்க இது தெரியாம நம்ம தடுமாறிக்கணும் வேஷம் போட்டுக்கணும் ஊரை பயம் போட்டுக்கணுங்கிறதுல ஒரு பயனும் கிடையாதுமா சொல்லுங்க இந்த பாதைக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு கோவில் போகணும்ன்ற என்ன வராது ஏன்னா இறைவன் எங்கே இருக்கு அதனால்தான் சொன்னார் ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் ஓடி கோடி இருந்து போடணும் கடவுள் என்ற ஒரு பேர் ஒளியை தேடி செத்து போனவே என்னையே சொல்ல முடியாத அத்தனை கோடி பேர் செத்து போயிட்டான் ஆனால் அந்த கடவுள் என்ற ஒளி உனக்குள்ளவே இருக்கிற தெரிய அதனால ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தி கபாலமேற்ற வல்லாரே விருத்தரும் பலனாவார் வேணியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் சிவசக்தியின் மேலே சத்திய பண்ணி சொல்லுறதான் கடவுள் உனக்குள்ள திருவாய்கள் அப்போ உனக்குள்ள தேடி உன் வழியை காட்டும் போது அது உனக்குள்ள தேடும் போது அடா அடாடா இல்லை அது தெய்வம் சிலை தான் அது ஆனால் தெய்வம் நமக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு தெரியும் போது கோவிலுக்கு போகும் மனம் வரல உங்களுக்குள்ளவே தேடுறீங்க இவ்வளவுதான்மா வித்தியாசம் கேள்வி ஏகப்பட்ட யூடியூப்ல நீங்க கொஞ்சம் நிறஞ்ச கேள்வி இல்லை பதில் இல்லை

அந்த பொண்ணு ஏதோ பிரச்சினையை அவங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிடுச்சா அந்த நேரத்தில் என்னுடைய வீடியோ கிடச்சி அந்த வீடியோவை பார்த்த பிறகு நான் வேற எந்த வீடியோ வந்தாலும் கிடையாது சாமி உங்கள் வீடியோ மட்டும்தான் ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை பார்ப்பேன் எனக்கு அதுதான் நிம்மதியை கொடுக்குது இன்னும் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் டாக் டாக்ஸி வச்சுக்கின்னு வந்தது நைட்டு ஒம்பார மணி நைட் வரும்போது அப்புறம் வந்து உபதேசம் ரெண்டு உபதேசம் கொடுத்தாச்சே போயிடுச்சு அந்த மாதிரி பல பேர் வாழ்க்கையில தைரியத்தை உண்டாக்கி அது ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு நம்ம பேச்சு என்ன எல்லாரும் உலகத்தில் படிச்சவங்கம்மா நான் மட்டும் படிக்காதவன் ஆனால் அந்த படிக்காத பேச்சு பல பேர் கேட்குறாங்க அது ஒரு மனசுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் நாங்களும் யூடியூப் எடுத்த உங்க வீடியோ தவிர வேற எதையும் போறதில்லை அதுக்காகவே ஒரு செல் வாங்கி சொன்னோம் எங்கள் குழந்தைங்களும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க நீங்கள் சொல்கிறது குழந்தைங்க சொல்கிறது ஏ முன்னேறு சரியாக போனால் பின்னறு சரியாக வரும் அப்படின்பாங்க முன்ன போக ஊடுருன்னு போகிற ஏர் போனியை மானியமாக ஓட்டிக்க அந்த கலப்பையே பின்னாடி வர ஏர் அந்த கலப்பை அதுக்கேற்ற மாதிரி தான் போவோம் அப்போ முன்னாடி போகிற ஏர் நேராக போச்சுன்னாலும் பின்னாடி போகிற ஏர் அந்த பக்கத்தில் நேராக போகும் அதனால சொன்னால் முன்னே போகிற ஏர் சரியா போச்சுன்னா பின்ன போகிற ஏர் சரியாக போகணும் ஒரு குடும்பத்தில் முறையில் தாய் தவப்பில் சரியாக இருக்கணும் சரியாக இருந்தால் தான் அந்த வம்சம் சரியாக வரும் தாய் தவப்பனுக்குள்ள பகை வந்து மனசில் விரோதம் வச்சுக்கிணா சந்தை சச்சரவு குழப்பங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதை இளமையிலே அந்த குழந்தைங்க கவனிக்கும் போது முதுமையில் அதுவே வரும் அதுங்களுக்கு அதனால சொன்னோம் தொட்டில் குழம்ப சுடுகாடு மட்டும் பண்ணணும் எப்போ அது மனசில் இளமையில் எது ஊறுதோ அதை எவ்வளோ வளர்ந்தாலும் அது மறக்க முடியாது அந்த மாதிரியான நிலைக்கு நம்ம குழந்தைங்கள நம்மளே பயன்படுத்திடக்கூடாது நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எப்படியோ என்கிட்டு போட்டோம் நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் தெய்வ பக்தியோடு வாழணும் அப்படின்ற நினைவோடு நம்ம வாழ்ந்தோம்னா அதுங்க வம்சம் நல்லா இருக்கும் பின்னாடி அது நமக்கு கெடுதல் பண்ணாமல் வாழணும் அதனால் நம்ம வழிகாட்டியாக நிற்கணும் அதுக்கு

ஆனா அந்த தான் நிறைய பேர் நம்பி போறாங்க நேர் வழியா போடலாம் ஊரை பார்த்து நம்ம கூட போயிட முடியாது நமக்குன்னு ஒரு பாதை வகுத்து வரும் தெய்வம்ன்றது கற்பனையில கும்பிட்டுன்னு ஆனா தெய்வம் கற்பனையில இல்ல நிஜத்துல இருக்குது இவன் மனசுல அந்த நிஜத்தை அடைய முடியாதால இவன் கற்பனையிலே கடவுளை பத்தி பேசியிருந்துச்சுன்னு கடவுள வந்து குரு எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவன் ஆறாஞ்சி உண்மைகளை எடுக்கணும் எடுத்த பிறகு ஒரு போய் சொன்னான்னா அது உண்மையாக சொல்லுவான் ஆனால் இவனுக்கே தெரியாத புக்குங்களில் படிச்சுட்டு எழுதி புக்குல வந்து ஒரு நேரடியாக எழுதுனா யாரும் படிக்க முடியாது புக்கை வந்து மிகைப்பட்டு எழுதாதான் படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அதனால் எழுதுறவன் என்ன பண்ணுறான் அந்த மிகைப்பட்டு எழுதுகிறான் ஆனால் இவன் மிகைப்பட்டு எழுதுகிற படிச்சுட்டு ஆன்மீகம் குருன்ற போர்வையில் தெரியும் போது இவனுக்கும் உண்மை தெரியல இவன் சொன்னவனுக்கும் உண்மை தெரியல அதனால் மக்கள் ஏமாந்து போயிடும் ஆனால் தெய்வீகம் கற்பனையானது இல்லம்மா சத்தியமானது அந்த சத்தியமான பொருளை நீ அடையினா நீ முதல்ல சத்தியத்தில் நின்னால் அதை அடைய முடியும் நீ அசத்தியத்தில் நின்னால் அந்த பொருளை அடைய முடியாது அதனாலதான் சொல்கிறேன் தெய்வ வழிபாட்டில் சத்தியத்தோட போங்கோ வாழற கால வரைக்கும் அதை காடிங்கோ வாழ்ந்த மிருக எப்படியாவது நடக்கட்டும் அப்படின்னு சொல்றதுதான் தான் நட்சப்போம் நம்ம நித்தியானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியாடுந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தநாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்ன கைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு லம் ஆயிருந்த பூமியிலே உண்டு வந்து அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்தியானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க, அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்